அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளெல்லாம் போக முடியறதில்ல, சிட்டியில் பிரச்சனை இருக்குது. முன்னாடிலாம் அப்பார்ட்மெண்ட்னா ஸ்ட்ரைட் ராயலாக போகலாம். இப்போல்லாம் அப்பார்ட்மெண்ட்லாம் ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா செக்யூரிட்டி சிஸ்டம் வச்சுட்டான், உள்ளே விடுறது கிடையாது. இப்போ உள்ளே விடணுன்ட்டு நாங்கள் பூத் லெவல் ஏஜென்ட்னு வச்சுருக்கோம் பாருங்கள், பிஎல்ஏன்ட்டு. இவங்களில் போய் எலெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்து இவன் ஒத்துக்கலைன்னா கோர்ட்டுக்கு போய் கோர்ட்லேருந்து அவனை ஒத்துக்க வச்சு நாங்கள் எங்களை அலோவ் பண்ணணும் போய் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி அசோசியேஷனோட செக்ரட்டரியை போய் பார்த்து இதை பாருங்கள் எங்களுக்கு பர்மிஷன் இருக்குது, எங்களுக்கு ஐடி கார்டு இருக்குது, நாங்கள் உள்ளே வரோம்னு சொல்லி உள்ளே போய் பார்த்து அவங்கள்ட்ட பேசி அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேட்டு அறிஞ்சு இதெல்லாம் எங்களால் பண்ண முடியுது. இப்போ இதெல்லாம் பண்ணணும்னா பண்ண முடியாதுன்னு மற்றவங்களால பண்ண முடியாதுன்னு இல்லை, பண்ணலாம். கட்டமைப்பை நீ உருவாக்கணும்ல. நாங்கள் இதை 5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆட்சியில் இருந்தால் ஆட்சியில் இருக்கிறவங்க ஆட்சியாளர்களாக பண்ணுவாங்க, ஆட்சியில் இல்லைன்னா ஆட்சியாளர் இல்லாதவங்க பண்ணுவாங்க. சரியா? இப்போ நாங்கள் வந்து பண்ணுவோம் 3 மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, அது அம்மா பிறந்த நாள், அம்மா நினைவு நாள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாள், அவருடைய நினைவு நாள், அண்ணா பிறந்த நாள், இப்படி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதியில் கூட்டம் நடத்தி அங்கே இருக்கிற லோக்கல் மக்களை கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு ஏதோ ஒரு பொருள் கொடுத்து இப்படியெல்லாம் வந்து அவங்களோட ஒரு அந்யூன்யத்தை ஏற்படுத்தி வச்சுருக்கோம். இந்த அந்யூன்யத்தை உடைக்கலாம். எப்படி உடைக்கலாம்னா அது ஒரு அரசியல் சுனாமியாக வரணும். சரியா? அப்படி வரணும்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அப்படி வந்தது கிடையாது. நீங்கள் உடனே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொல்லலாம், அவரும் எப்படி வந்தார்? அரசியல் பின்னணி இருந்தது, வெர்டிக்கல் ஸ்பிளிட், திமுகவில் ஒரு பிளவு ஏற்பட்டது. அந்த பிளவில் வந்து அவர் கட்சி கட்ட அமைப்பு அப்படியே அவர் பக்கம் நவுந்தது. அது நவுந்ததுனால அவரால் அது பண்ண முடியாது. அவருக்கு 5 ஆண்டுகள் இருந்தது.
ஆமா, முடிஞ்சு ஸ்டார்டிங்ல இருந்தே
72லேருந்து ஆரம்பித்து 77 வரைக்கும் அவருக்கு 5 ஆண்டுகள் இருந்தது. இடைப்பட்ட இடைத்தேர்தலெல்லாம் அவர் போட்டியிட்டார். நீங்கள் எந்த இடைத்தேர்தலையும் போட்டியிடல இந்த 2 வருஷத்துல.
எடுத்த உடனே நாங்க வந்து
நாடாளுமன்ற தேர்தலையும் நீங்கள் போட்டியிடலை. சரியா? போட்டியிடாமல் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சட்டமன்றத்தை தான் நீங்கள் பார்க்கணுன்றீங்க. தப்பு கிடையாது, இது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். நான் அதை தப்பே சொல்ல போகிறதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். ஆனால் உங்களுடைய கட்சிக்காரங்க அதுக்கு இதுவாகணும்ல, யூஸ் ஆகணும்ல, ஒரு தேர்தல் எப்படி எதிர்கொள்றதுன்னு இருக்கணும்ல, ஒரு பூத்தில் போய் உட்காந்துருக்கணும்ல. முதல் நாளே போய் உட்காந்து நீங்கள் முதல் நாளே எல்லாம் கற்றுக்கிடுவீங்களா? முடியாது. ஸோ அந்த கட்டமைப்பை நீ எப்படி ஏற்படுத்த போற? பொட்டன்ஷியல் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. vijay தெரிந்த முகம், vijay பேசுவதை நாடே உற்று நோக்கும், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஒருவனை ஒரு வாக்குச்சாவடிக்கு வரவழைக்கணும். அதாவது வீட்டிலிருந்து அவன் கிளம்பி அவன் வாக்குச்சாவடிக்கு வந்து அந்த பட்டனில் ப்ரெஸ் பண்ணி ஓட்டை போடுறது வைக்கிறது இருக்கு இல்லையா, இது சாதாரணமான டாஸ்க் கிடையாது. அது உச்சி வெயிலில் தான் நடக்கும் அந்த தேர்தல். சரியா? அப்போ அதில் இவன் அந்த உந்துதல் எங்கிருந்து வரும்?
எதனால் வரும்? அப்படியே வந்தாலும் யாருடைய வாக்குகள் சிதறடிக்கப்பட போகுது? இதெல்லாம் பர்முடேஷன் காம்பினேஷன் நிறைய இருக்கு.
கண்டிப்பா. இப்போ உங்க கணிப்பு பிரகாரம் vijay அவர்களுக்கு இத்தனை சதவீத வாக்கு அப்படின்னா எத்தனை சதவீத வாக்கு பெறுவார்னு நினைக்கிறீங்க?
மேம், என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பொட்டென்ஷியல் இருக்குது மேம். 10லேருந்து 12% வரைக்கும் வாங்குவதற்கான பொட்டென்ஷியல் இருக்குது. கட்டமைப்பு நன்றாக இருந்திருந்தால் அது இன்னும் கூடியிருக்கும். கட்டமைப்பு இன்னும் உருவாகலை, அது டைம் எடுக்கும். அது வந்து ஓவர் நைட் பண்ண முடியாது, டைம் எடுக்கும். கண்டிப்பாக நல்ல பொட்டென்ஷியல் இருக்குது விஜய்க்கு. பட் அதை வந்து எப்படி அவர் வந்து அதை சரியாக பயன்படுத்திக்கிறாரான்றதை பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே சோர்ந்து போயிடுவாங்க, முடியாது.
கண்டிப்பா. இப்ப என்டிஏ கூட்டணிக்குள்ள vijay அவர்கள் வர்றதற்கு வாய்ப்பு இருக்கா?
என்டிஏ கூட்டணியாக நான் பார்க்கல, அதை அதிமுகவுடன் அவர் கூட்டணியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
எதனால என்டிஏ கூட்டணியா பார்க்கலன்னு சொல்ற?
இல்லை, அவர் வந்து கொள்கை எதிரி அப்படின்னு அவர் வந்து பிரகடனப்படுத்தியிருக்கார். அப்படின்னும் பொழுது
ஆனா நீங்க இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிஜேபியோட அழுத்தத்தின் காரணமாக தான் vijay அவர்கள் அரசியலுக்கே வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இது வந்து அரசியலில் எல்லாருமே சொல்லக்கூடியது, இவங்களுடைய பி டீம், அவங்க இவங்களுடைய பி டீம்லாம் எல்லாருமே சொல்லக்கூடியது. நான் அப்படி பார்க்கல. விஜய்க்கு தனி ஆம்பிஷன் இருக்குது, அதை அவர் முன்னெடுத்துட்டு வரணும்னு தான் அவர் நினைக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் இப்போ இங்கே வந்துட்டு கொள்கை எதிரின்னு ஒரு பிரகடனப்படுத்தியதுக்கப்புறம் அவர் நேரடியாக வந்து என்டிஏல வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கிறதா தான் பார்க்குறேன். ஆனால் திமுகவை வீழ்த்துவது அப்படின்றது அவசியம் அப்படின்றத பல இடங்களை தெளிவுபடுத்துறார். அதற்கு எந்தவித சமரசத்திற்கும் தயாருன்னு சொல்றாரு. இந்த சமரசம் என்பது எது வரைக்கும் போகலாம்னு இருக்குல்ல. அதிமுகவுடன் அப்படின்னா அவருக்கு பிரச்சனை பெருசாக இருக்காது. ஏன்னா கொள்கை அளவில் ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் ஒன்று தான் அப்படின்னும் பொழுது அதிமுகவோட எங்களுக்கு கூட்டணி, ஆனால் அது என்டிஏவுடன் அதிமுக இருக்க கூட்டணியில நான் என்னை தொடர்பு படுத்திக்க விரும்பலைன்னு அவர் சொல்லலாம். ஏன்னா இப்படி சொன்னதுக்கு வரலாறு இருக்கு. நம்ம திருமாவளவனே சொல்லியிருக்காரு, 2001 எங்களுடைய கூட்டணி திமுகவுடன் தான், எங்களுடைய கூட்டணி வந்து இது பாஜகவுடன் கிடையாது என்று சொன்னார். ப. சிதம்பரம் சொல்லியிருக்காரு. சரியா? அப்போ இந்த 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 என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருக்கு. ஆனால் அதிமுக விஜயுடன் கூட்டணி வைக்கும் பொழுது அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணின்னு அமைச்சு அதில் என்டிஏக்கு தனியாக ஓட்டு பிரித்து கொடுத்துட்டு vijay இங்கே தனியாக எடுத்துப்பார் அப்படின்னு கூட இருக்கலாம்.
பாப்போம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ அதே மாதிரி இப்போ திமுக டிஎம்கே பொறுத்த அளவுல கலைஞர் அவர்கள் இருந்தப்போ ஸ்டாலின் அப்படின்னா உழைப்பு உழைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், இப்போ ஸ்டாலின் அப்படின்னு வார்த்தையை பெயரை கேட்டாலே சாதனை சாதனை அப்படின்னு கண்டிப்பா அவர் இருந்திருந்தா சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களே சொல்லியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
கருணாநிதி ஒரு முறை இப்படிதான் சொன்னார், ராஜீவ்காந்தி உயிருடன் இருந்திருந்தால் அவர் கொலையாளிகளை மன்னித்திருப்பார் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இது.
ராஜீவ்காந்தி உயிரோடு இருந்தால் நம்ம கொலையாளிகளையும் இருக்க போகிறாங்க சொல்ல அப்படிதான். ராஜீவ்காந்தி உயிருடன் இருந்தால் கொலையாளிகளை மன்னித்திருப்பார் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வேற உழைப்பு உழைப்புன்னா அப்புறம் இவர் தலைவராக அறிவிச்சிருக்கலாமே கருணாநிதி. நான் வீல் சேரில் போனாலும் போவேன், அது நான் குறையாக சொல்லலை, ஒருத்தருடைய உருவக்கீழியோ இல்லை ஒருத்தருடைய உடல்நிலையை நான் வந்து இது பண்ணணுன்றதுக்காக சொல்லலை. பட் நான் வீல் சேரில் போகக்கூடிய அளவில் இருந்தாலும் கூட ஸ்டாலினை தலைவராக்க முடியாது அப்படின்ற நிலையில் தானே இருந்தார். அப்போ அந்த உழைப்பிற்கு அவ்வளோ மரியாதை கொடுத்திருந்தால் அவர் ஆக்கியிருக்கணுமே. அவர் காலத்திலேயே ஏன் ஆக்கலை? அழகிரிய மத்திய அமைச்சர் ஆக்கினதுக்கு அப்புறம் தானே இவர் வந்து சண்டை போட்டு இவர் துணை முதலமைச்சர்னு இவர் அப்புறம் கோச்சிக்கிட்டு நான் அங்கே போவேன் இங்கே போவேன், சிங்கப்பூர் அங்கே போனார்னு நினைக்கிறேன். அப்போ கோவப்பட்டு கோச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் போய் பஞ்சாயத்து பண்ணி அதுக்கப்புறம் இவருக்கும் துணை முதலமைச்சர்னு கொடுத்தாங்க.
கண்டிப்பா
அப்போது ஏன் அவரை தலைவர் ஆக்கலை? ஏன் கருணாநிதி ஆக்கலை?
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்னதுக்கே வரலாமே. ஏன்னா ரொம்ப வருடங்கள் கழித்து தான் அப்போ வந்து கருணாநிதி அவர்கள் முதல்வரா இருந்தப்போ துணை முதல்வர் பதவி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்தது. ஆனா இப்போ வந்த கொஞ்ச நாள்லயே துணை முதல்வர் பதவியை வந்து ஸ்டாலின் அவர்கள் இப்போ முதல்வரா இருக்கும் போது அவர்களுடைய மகன் உதயநிதி அவர்களுக்கு கொடுத்திருக்காங்களே, இதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இல்லை அவங்களுடைய
ஏன்னா அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொன்னவர் உதயநிதி இல்லையா?
இல்லை சரி, உதயநிதி வந்து அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு அரசியல் கூட வரலாம், சரியா? அது மாதிரி நான் சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் எடுத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு கட்டத்தில் இது மாதிரி சொல்லிருக்கலாம், அப்புறம் வந்திருக்கலாம். ராமதாஸ் அவர்களே எடுத்தீங்கன்னா என் குடும்பத்தினர் யாரும் வரமாட்டாருன்னு சொன்னாங்க. அவர் குடும்பத்திலேருந்து இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார். ஸோ அதனால என் சௌமியா மேடம் கூட இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அரசியலில் இருக்கக்கூடியது தான், அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் தகுதியை வளர்த்து கொண்டு நீங்கள் வந்து பதவியை கொடுத்தீங்கன்னா அது யாரும் கேள்வி கேட்க போகிறதில்லை. தகுதியே இல்லைன்ற நிலையில நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்றது தான். நான் ஆட்சியில் இருக்கேன், என் மகன் நான் கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் கொண்டு போகிறீங்க. கருணாநிதி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஓரளவுக்கு கேள்விக்கு இடம் இருந்தது. ஒரு பேராசிரியர் அன்பழகன் இருந்தார். அவர் வந்து சில கேள்விகளை கேட்டிருப்பார், எப்படி நீ கொடுக்கலாம் அப்படின்னு. மாறனை கூட எதிர்த்த வரலாறுலாம் இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப எல்லாம் ஓவராக இது பண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் 2010க்கு அப்புறம் தான் கருணாநிதியோட பிடி தளர ஆரம்பிச்சிருச்சு கட்சியில், திமுகவில். ஒரு பக்கம் கனிமொழி அவங்க சைடு லாபி, ஒரு பக்கம் மாறன் அவங்க சைடு லாபி, ஒரு பக்கம் அழகிரி அவங்க சைடு லாபி, இன்னொரு பக்கம் செல்வி அவங்க side lobby, Stalin Stalin side lobby, இப்படியெல்லாம் அது மாற ஆரம்பிச்சது. இதில் ஸ்டாலினுடைய கை ஓங்கி ஒரு கட்டத்தில் கருணாநிதி 2015க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்பவே அவர் வீக்காக ஆரம்பித்த உடனே அந்த காலகட்டத்தில் ஸ்டாலின் டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரஸ்ட்டு இவங்களுடைய 5 அறக்கட்டளைகள் இருக்குது, திமுகவுடைய அறக்கட்டளைகள். இந்த திமுகவுடைய அறக்கட்டளைகளில் தான் எல்லா சொத்தும் இருக்குது. திமுக பேரில் ஒரு ரூபா சொத்து கிடையாது, எல்லாமே இந்த அறக்கட்டளைகள் இருக்குது. இந்த அறக்கட்டளைகளுக்கு அறங்காவலர்களாக இருந்தவர்கள், நான் சொல்கிறது அந்த காலத்தில் இருந்தவங்க அவ்வை நடராஜன் போன்றவர்கள்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. இங்கே அறக்கட்டளைகளுக்கு ஸ்டாலினோட குடும்பத்திலையும் எல்லாரையும் கொண்டு வந்து புகுத்த ஆரம்பித்தாங்க. அப்போவே இந்த குடும்பத்தின் டாமினேஷன் என்பது வர ஆரம்பிச்சிருச்சு. இதை அழகிரிலாம் கூட எதிர்த்தார்.
பட் அவங்க அதை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருணாநிதியோட மறைவு, அன்பழகனுடைய மறைவு, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்டாலினோட குடும்ப கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. அதில் ஒரு கிச்சன் கேபினட்டும் வந்துருச்சு. தன்னுடைய மருமகன் மாறன் கோலோச்சியது வேற, ஆனால் சபரீசன் கோலோச்சுவது என்பது வேற. சரியா? சபரீசன் என்ன அரசியல் பதவியில் இருக்காரு? கட்சி பதவியில் எங்கே இருக்காரு? எதுலையுமே கிடையாது. ஆனால் செக்ரட்டேரியட்டுக்கும் வந்து நிற்கிறார், பின்னாடி இருந்து நிற்கிறார். இது அவர் நிற்கிறது தப்பு கிடையாது. ஆனால் நின்று அந்த ஃபோட்டோவை தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அதிகாரப்பூர்வமான வெளியீட்டில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன மெசேஜ் அனுப்புறீங்க? அப்போ ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் ஸ்டாலினுடைய அரசாங்கம் இல்லை, இந்த மாதிரி பவர் சென்டர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்றது தெளிவாகிறது. அப்போ உதயநிதி கொண்டு வந்ததுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே.
இப்போ மூத்த அமைச்சர்கள் எல்லாம் கேள்வி கேட்க
சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர் அவருடைய துறை வாரியான மானிய கோரிக்கையின் பொழுது இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாது? இது வரைக்கும் சட்டமன்ற வரலாறுல மாதிரி பார்த்துருக்கீங்களா? ஒரு துறையோட அமைச்சர் மானிய கோரிக்கையில ஆப்சென்ட், அவருடைய இதை வந்து முதலமைச்சர் வந்து எதிர்கொள்கிறார்ன்றது எங்கேயாவது கேள்விப்பட்டு இந்த அளவுக்கு வந்து ஒரு முதலமைச்சர் வந்து அத்தாரிட்டி இல்லாமல் அதிகாரத்தை செலுத்த முடியாத ஒரு நிலையில இருக்காருன்னு தான் இது காட்டுது.
கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, இப்போ துரைமுருகன் அவர்களுடைய இலக்கா, ரகுபதி அவர்களுடைய இலக்கா வந்து மாற்றப்பட்டதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வழக்குகள் தான் வேற என்ன. இப்போ தமிழக மக்கள் மீது இருக்கிற நன்மதிப்பின் காரணமாக மாற்றிருக்க போறாங்க, ஒன்றும் கிடையாது. துரைமுருகன் மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. இந்த வழக்குகள் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்க போகுது, இடம் கொடுக்க போகுது. அதனால இவங்க வந்து அந்த துறையை அவர் வச்சிருந்தாருனாக்கா திருப்பி மேலே திரும்பி ரெய்டு மேலே ரெய்டு வந்து பிரச்சனை வருமோன்றதுக்காக அவங்க துறையை மாற்றி கொடுக்குறாங்க. ப்ளஸ் மோர் அவர் அதில் நிறைய பணம் செல்வம் கொழிக்க பணம் ஈட்டக்கூடிய ஒரு துறையாக இருக்குது. எலெக்ஷன் வேறு வருது. துரைமுருகன் எடுத்துகிட்டு போகிறது போல் நம்மளாவது குடும்பத்துக்காக எடுத்துக்கலாம்னு நினச்சிருக்கலாம், தெரியாது.
கண்டிப்பா. இன்னொரு சைட்ல பாத்தீங்க அப்படின்னா வன்னியர், பெரும்பான்மையான வன்னியர் வாக்கு, பாமக அவர்களுடைய வாக்கு, அவங்க வந்து யாரோட கூட்டணிக்கு போவாங்க அப்படின்றது இன்னுமே பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இவங்க என்டிஏ கூட்டணிக்குள்ள இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு
அதிகமாக இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஹவுஸ் ஃபுல். அப்போ அந்த இடத்துல வந்து திமுகவில் நிறைய பேர் விரும்புகிறாங்க பாமக உள்ளே வரணுன்ட்டு, விசிகாவை விரும்பவில்லை, இதான் உண்மை. இருந்தாலும் திருமாவளவனை இழப்பது அப்படின்றது அதோட சேர்த்து மற்ற கட்சிகளையும் இழப்பதற்கு வழிவகுக்கும் அப்படின்றதுனால ஸ்டாலின் வந்து இந்த சமயத்தில் அந்த முடிவு எடுக்காமல் இருக்கார். அப்போது பாமகவுக்கு வேற என்ன சாய்ஸ் இருக்குது?
ஏன்னா இப்ப எல்லாம் வந்து இன்னொரு கண்ணோட்டம் என்னன்னா, இப்போ பாமக வந்து vijay அவர்களுடைய கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான
குறைவாக தான் நான் பார்க்குறேன் அந்த வாய்ப்பை. ஏன்னா விஜயோடைய சப்போர்ட்டர்ஸில் கணிசமானவர்கள் வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது அதை பகைத்து கொள்ள அவர் விரும்புவாரா அப்படின்றதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருடைய ஓட்டும் அங்கேயே தான் இருக்குது, வட தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அப்படின்னும் போது அதை பகைத்து கொள்ள அவர் முனைவாரா அப்படின்றத பார்க்கணும்.
கண்டிப்பா. அப்ப நீங்க இப்ப சொல்ற மாதிரி இப்போ திமுக திமுக கூட்டணிகள், அதிமுக பாஜகவுடைய கூட்டணி, இன்னொரு சைடு என்டிகே நாம் தமிழர் தனித்து தான் நிக்க போறேன்னு சொல்லிட்டாங்க, இன்னொரு சைடு இப்போ tvk, இந்த 4 முனை போட்டி தான் தொடருமா?
இல்லை, tvk பொறுத்த வரைக்கும் அவங்க அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, அப்படி வைத்தால் யாரு தலைமையை ஏற்பார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமையை தான் ஏற்பாங்க. ஏற்கனவே என்டிஏ சொல்லிடுச்சு. இந்த பக்கம் விஜயும் அதை தான் ஏற்க வேண்டிய நிலை ஏற்படும்.
ஏன்னா விஜய் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து ஃபர்ஸ்ட் இதுலயே வந்து சொல்லியிருப்பாங்க, என்னுடைய தலைமையை ஏற்று வர்றவங்களுக்கு.
எல்லா கட்சியும் அப்படி தானே மேடம் சொல்லணும். இப்போ நீங்கள் 2010 ஜூன் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் என்ன சொல்லிட்டு இருந்தார்? நாங்கள் தனியாகத்தான் சந்திப்போம், 2 கழகங்களுடன் நான் வந்து கூட்டணி கிடையாது அப்படின்னு தான் அவர் சொன்னார். 2011 ஜனவரி கூட்டணி கணக்கு மாறலையா?
கண்டிப்பா. ஆனா இப்ப மாறாத ஒரே ஆளு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள்.
அவரை பொறுத்தவரைக்கும் அவர் தனித்துவத்தை, அதாவது என்னுடைய விருப்பம் நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தனித்துவத்தை இழக்க விரும்பவில்லை அப்படின்ற ஸ்டாண்டில் இருக்கார். அவரும் ஏற்றுக்கிறார், திமுக அரசுன்றது, அதுவும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுன்றது இது வந்து இதுவரைக்கும் தமிழகம் கண்டிராத மோசமான ஒரு ஆட்சி. இந்த ஆட்சி போக வேண்டும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. பட் அதே சேம் டைம் தனித்துவத்தை இழப்பதில் அவர்களுக்கு விருப்பம் இல்லை.
கண்டிப்பா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசியல் சூழல்ல இருக்க வேண்டிய பல விஷயங்களை வந்து தெளிவாக விளக்கி நன்றி சார்.
நன்றி.